முஸ்லிம்களுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று மற்ற மக்களுக்கு ஏகத்துவ செய்தியை எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கடமை இந்த கடமையை தமிழ்நாடு தௌஹி ஜமாத் சார்பாக நாம் பல்வேறு முறையில் செய்து கொண்டிருக்கிறோம் சின்ன அளவிலான எந்த முறையாக இருந்தாலும் சரி பெரிய அளவாக இருக்கக்கூடிய மாநாடு போன்ற நிகழ்வாக இருந்தாலும் சரி எல்லா நிகழ்வுக்கும் அடிப்படை என்னவென்று சொன்னால் இந்த ஏகத்துவ பணியை மேலோங்க செய்ய வேண்டும் ஏகத்துவத்தை பிற மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் தான் அதோடைய அடிப்படை அந்த அடிப்படையின் ஒரு பகுதியாக நமது பகுதியில் இந்த தினம் இந்த திருமுனை பிரச்சாரத்தை நாம் செய்து வருகிறோம் இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக பிற மக்களை நேர்வழிக்கு அழைக்கும் அந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த சில விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் இஸ்லாத்துடைய அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடிய என்பது அடிப்படை அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் எவரும் இல்லை என்கின்ற இந்த அடிப்படையை நாம் எப்படி அணுகிறோம் என்கின்ற ஒரு விஷயத்தில் நம் ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்கிறோம் சிந்திக்கிறோம் என்கின்ற ஒரு பார்வை என்பது நமக்கு இருந்து கொண்டிருக்க வேண்டும் இந்த லாயாக இல்லலா என்கின்ற அடிப்படையான விஷயத்தில் முஸ்லிம் சமுதாயத்தில் பெரும்பகுதியானவர் கவனமின்மையாக இருக்கின்ற காலத்தினால் பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் இந்த லாயிலாக இல்லல்லா என்கின்ற அடிப்படையில் புகுந்துவிட்ட ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம் வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே கிடையாது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் சில காலம் கிடைத்து அந்த கொள்கையிலேயே சின்ன ஒரு மாற்றத்தை அல்லது ஒரு சலுகையை செய்து செய்துவிடுகக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கலாம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் மார்க்கத்தின் பெயரால் நடக்கக்கூடிய அதிபயங்கரமான விஷயங்கள் எல்லாமே எதிலிருந்து ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த லாயிலாக இல்லல்லாஹ் என்பதில் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதிலிருந்து தான் ஏற்படுகிறது. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பொருள் வாங்க போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த பொருளை வந்து நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். சிறந்த பொருளாக இருக்க வேண்டும். அதை தரமான பொருளாக நாம் வாங்க வேண்டும் என்று சொல்லி தேர்வு செய்து வாங்குகிறீர்கள். ஒரு நல்ல ஆடை தேர்வு செய்கிறீர்கள் இது எனக்கு ஃபிட்டாக இருக்குமா நல்லா இருக்குமா போனோம்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுத்துட்டு வர மாட்டீங்க அதை தேர்வு செய்கிறீர்கள் அந்த தேர்வு செய்த அந்த ஒரு நிலை என்பது உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது ஒரு காய்கறி வாங்க போகிறீங்க நல்ல காய்கறி வேண்டும் என்று சொல்லி அதை தேர்வு செய்து வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க முருங்கைக்காய்ங்க வாங்கினான்னு சொன்னால் அதை நல்லா சரியான முருகைக்காக இருக்கிறதா முத்து நிலை இல்லாமல் இருக்கிறதா என்று சொல்லி தேர்வு செய்யக்கூடிய அந்த பழக்கம் என்பது நம்மிடையே இருக்கிறது ஒரு கத்திரிக்கையை வாங்கினா கூட சொத்தை இல்லாமல் இருக்க வேண்டும் சொத்தை நீச்சல் சொன்னால் வேஸ்ட்டாக போகும் என்ற ஒரு நிலையில் அதை தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலைமை என்பது நம்மிடம் இருந்து கொண்டு இருக்கிறது ஒரு வெண்டைக்காயை வாங்கினான்னு சொன்னால் அது இளமையாக இருக்கணும் எலசாக இருக்கணும் முத்திச்சின்னு சொன்னால் அது சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்காது என்று சொல்லி அந்த தேர்வு செய்வதுல நல்லதை பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் என்பது நமக்கு இருக்கிறது எல்லா நிலையிலையும் அழகான பொருளை விரும்புகிறது இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நிலையாக இருக்கிறது இதுல ரொம்ப கவனமாக இருந்து கொள்கிறோம் ஆனால் நம்ம கவனம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது என்று சொன்னா இந்த ஆயிலாக இல்லை என்கின்ற இந்த அடிப்படை கொள்கையில நம்ம கவனம் இல்லாமல் இருக்கிறோம் இந்த கவனம் இல்லாத காரணத்தினால் இஸ்லாமிய சமுதாயத்தில் பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் தவறான பழக்க வழக்கங்கள் தவறான வணக்க வழிபாடுகள் புகுந்துவிட்ட ஒரு நிலைமையை நாம் கண்கூடாக காண்கிறோம் அப்ப கவனம் இல்லாத இருக்கின்ற இந்த நிலை என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையே சிதைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளிவிடும் நிலை நமக்கு ஏற்படுமானால் நாளை மறுமையில் நாம் நிச்சயமான ஒரு வெற்றியை அடைய முடியாது என்கின்ற ஒரு பார்வை பார்வை கொண்டே இருக்க வேண்டும் இந்த இல்லை என்று சொன்னால் அந்த பார்வையில் தடுமாற்றம் என்றுவிடும் ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை குறை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டுவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் உலகத்தில் நபிமார்கள் எல்லா நபிமார்களும் சொன்ன ஒரு விஷயம் என்னவென்று என்று இந்த ஏகத்துவ கொள்கையான வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே கிடையாது என்று சொல்லிதான் எல்லா நபிமார்களும் சொன்னார்கள் ஒரு நபி சொன்ன பிறகு அதே கருத்தை சொல்வதற்கு இன்னொரு நபி எதற்காக தேவைப்படுகிறார் என்பதை நீங்கள் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா

வேறொரு நபி எதற்காக வருகிறார் என்று சொன்னால் அந்த என்கின்ற அந்த அந்த அடிப்படை கொள்கையில் அந்த ஈமானிய நிலையில் பெரும்பகுதி மக்கள் கடம் புறந்ததுதான் காரணமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்ப இந்த நிலையில நம்மளுடைய ஈமானை நம்மளுடைய அடிப்படை களிமாவை நம்மளுடைய அடிப்படை புரிதலை வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்கின்ற அந்த விஷயத்தில் எந்த விதமான கலப்படமும் நாம் செய்யாமல் அதை எச்சரிக்கை உணர்வோடு கவனமாக நாம் அந்த கொள்கையை எப்போதும் புதுப்பித்துக் கொண்டே இருப்போமே ஆனால் நமக்கு அது நேர்வழியை தவறும் மாறாக அந்த புதுப்பித்தல் கவனமின்மை நம்மகிட்ட இருக்குமே ஆனால் அது நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மூமின்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லாவின் தூதர் சலவாயம் அவர்கள் இருந்த காலத்தில் இந்த எச்சரிக்கையை செய்து கொண்டே இருந்தார்கள் சமுதாயத்திற்கு அந்த எச்சரிக்கை எந்த அளவுக்கு என்று சொன்னார் குரான் மூலமாக அல்லாவுடைய தூதருடைய நபிமொழி மூலமாக ஏராளமான எச்சரிக்கையை சமுதாயத்துக்கு செய்து பண்படுத்தி வைத்திருந்த மக்கள் அல்லாவின் தூதர் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் அவர்களுடைய மரண செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதை ஏற்றுக்கொண்டார்களா என்று வரலாற்றில் தூதர் மரணிக்கவில்லை கடுமையான ஒரு போக்கில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அல்லாயின் தூதர் மறந்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தலையை நான் வாழால் வெட்டிவிடுவேன் என்று மூத்த சகாபி ரொம்பவும் அருகில் இருந்த சகாபி கூட உமர் அலி அல்லாஹ் வன்பு போன்றவர்கள் கூட அல்லாஹ்வின் தூதர் மரணிக்கவே கிடையாது அப்படி யாராவது சொன்னீர்கள் என்று சொன்னால் அவருடைய தரையை நான் வெட்டுவேன் என்று சொல்லி அதுல கடும் போக்கை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம் அப்ப சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு அல்லாஹ் தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன் இதுதான் லாயிலாக இல்லல்லா அல்லாஹு அல்லாஹின் அவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒரு நதி ஒரு மனிதர் இறந்து விட்டால் அந்த உறுதியான கொள்கையை மறக்கடிக்கப்பட்டவர்களாக இருந்தார்களா இல்லையா புதிதாக வெளியில் இருந்து வந்தவர்கள் அப்படி சொன்னாங்க அல்லாவின் தூதர் என்ன கருத்தை வைத்தார்களோ என்ன பிரச்சாரம் பண்ணார்களோ அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அல்லாவின் தூதருடைய அந்த பாசத்துக்கு மீது காரணமாக அவர்கள் மரணிக்கவில்லை என்று சொன்னார்கள் அந்த கருத்து மேலோங்கி இருந்தால் இஸ்லாம் நிலை பெற்றிருக்குமா யோசி பாருங்க இன்னைக்கு இன்னொரு தூரம் கடுமையான ஒரு நிலையில் கூட இஸ்லாமிய மார்க்கம் நம்ம வரைக்கும் வந்திருக்கு இன்னும் அடுத்தடுத்து மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் நிலையில் அந்த அந்த நிலையை இந்த மார்க்கம் நம்ம வரைக்கும் வந்திருக்குமாங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் அபுபக்கர் வழியில் வந்து வேற ஊர்ல இருந்து வர்றாங்க வந்து அல்லாவின் தூதரை பார்த்து அல்லாவின் தூதரே நீங்கள் உயிரோடு இருக்கும் போதும் நறுமணம் கமிழ்ந்தீர்கள் விட்டீர்கள் இப்போதும் நர்மணகமாகவே இருக்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாவின் தூதருடைய மரணத்தை ஒருவராக அபு அங்கு அவர்கள் இருந்தார்கள் சரியான பார்வை சரியான தேர்வு சரியான ஈமானுடைய பார்வை குரானுடைய வசனங்களை காட்டுகிறார்கள் அல்லாவுதான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன் மற்ற எல்லாரும் மறப்பவர்கள் தான் நிறைய நீரும் அமைப்பவர்கள் தான் என்று சொல்லி திருமலை வசனங்கள் இருக்கிறது அதை எடுத்து அந்த சமுதாயத்தையே ஒட்டுமொத்த சமுதாயத்தையே நேர்வழி என்ற அந்த கட்டமைப்பில் வைத்தார்களா இல்லையா இந்த பார்வை என்பது இந்த உயிர்மானிய உறுதி என்பது நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த பார்வையிலிருந்து நம்ம விளங்கினோம் என்று சொன்னால் இந்த நிலையில் இருந்து நம்ம விலகிலோம் என்று சொன்னால் நம்ம மீது உள்ள அன்பின் காரணமாக மரியாதையின் காரணமாக சமுதாயத்தில் பெரிய ஆள் சொல்லிட்டார் ஏழு வருஷம் படிச்சு ஆலிம் சார் சொல்லிட்டார் மிக சிறந்த நபர் சொல்லிட்டார் என்று சொல்லி இந்த மார்க்க கொள்கைக்கு எதிராக யாராவது எதையாவது சொன்னீர்கள் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய அந்த தெளிவு என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படி இருந்தது சொன்னாதான் இந்த லாயிலாக இல்லல்லா என்கின்ற அடிப்படை விஷயத்தில் நாம் உறுதியாக இருப்போம்